ஹலோ மக்களே, நான் உங்கள் பாண்டிச்சேரி பொண்ணு யுகாண்டாலேருந்து பேசுகிறேன். நம்ம முருகனுக்கு 48 நாள் தைப்பூச விரதம் இருப்பது எப்படி, எப்போது விரதம் துவக்க வேண்டும் என்றதை நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. முருகப்பெருமானுக்கு 48 நாட்கள் தைப்பூச விரதம் இருப்பது மிக மிக உயர்ந்த பலனை தரும். வாழ்க்கையையும் தலையெழுத்தையும் மாற்றும் விரதமாக இருந்த விரதம் நமக்கு அமையும். மிக மிக எளிமையான இந்த விரதத்தை எப்படி இருக்கலான்றதை நம்ம போய் பார்க்கலாம். எப்படி விரதம் கடைப்பிடித்தல் என்பதையும் முருகப்பெருமானின் அருளை முழுமையாக நம்ம எப்படி அடைய வேண்டும் என்பதையும் தெரிந்து கொள்ளலாம் வாங்க. முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த தைப்பூச தினத்தின் போது இந்த 48 நாள் விரதம் இருப்பது வழக்கம். முருகனின் அருளை பெற வேண்டும் என நினைக்கும் யார் வேண்டாலும் இந்த விரதத்தை கடைப்பிடிக்கலாம். முருகப்பெருமானுக்கு 48 நாட்கள் விரதம் இருக்கிறது உண்டுங்க. சபரிமலை ஐயப்பனுக்கும் ஒரு மண்டல காலமாக நம்ம 41 நாட்கள் மாலை அணிந்து விரதம் இருப்பது போல தான் முருகப்பெருமானுக்கும் நம்ம மண்டல விரதம், அதாவது ஒரு மண்டலன்றது 48 41 நாட்கள் வச்சுங்களா. முருகப்பெருமானுக்கு மிக உகந்த திருவிழா மற்றும் விரத நாட்களில் ஒன்று தான் மிக மிக முக்கியமானது தைப்பூசம். தை மாதத்தில் வரும் பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளை தாங்க தைப்பூச நாளாக நம்ம கொண்டாடுகிறோம். தைப்பூசத்துக்கு ஒரு ஸ்டோரி சொல்லுவாங்கங்க குழந்தையில. அது என்ன பார்த்தீங்கன்னா, முருகரும் நம்ம விநாயகரும் அப்பா அம்மா கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு அந்த பழத்தை வாங்குறதுக்கு, ஞான பழத்தை வாங்க, ஸோ அதில் கோபம் அடித்து தான் வந்து முருகப்பெருமான் பழனி மலையில் போய் பழனி மலையில் ஆண்டி கோலமிட்டு நின்னது தான் தைப்பூச திருநாளாக நம்ம கொண்டாடுறோம். உலகத்தில் இருக்கிற அனைத்து தமிழ் மக்களும் அது கோலாகலமாக கொண்டாடுவாங்க தைப்பூச திரு. இந்த 48 நாள் விரதம் எப்பொழுது துவங்க வேண்டும்ன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா டிசம்பர் 25ஆம் தேதி ஆரம்பித்து தொடர்ந்து பிப்ரவரி 11ஆம் தேதி வரைக்கும் அந்த விரதம் இருந்து தைப்பூசத்துக்கு படைச்சி முடிச்சிடலாம். அது ஒன்று டைம் பண்ணலாம். இந்த 48 நாள் விரதம் இருக்க முடியாதவர்கள் செய்ய வேண்டியது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அதாவது இந்த 48 நாட்களுக்கு இருக்க முடியாதவங்களாம் இருக்காங்கல்ல, ஸோ அப்போது 21 நாள் தைப்பூச விரதம் இருக்கலாங்க. அது எப்போலேருந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 22, 2025 விரதத்தை ஆரம்பித்து பிப்ரவரி 11ஆம் தேதி 2025 வரைக்கும் நம்ம முடிச்சு வைக்கலாம் விரதத்தை.
நம்ம இந்த 48 நாட்கள் விரதம் இருக்கிறோம்ல, நம்ம மனசில் என்ன வேணும்னு நினச்சி இருக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். வாழ்க்கையில் வளர்ச்சி வேண்டும், செல்வம் பெருக வேண்டும், கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட வேண்டும், பலவிதமான துன்பங்களிலிருந்து விடுபட வேண்டும். முருகப்பெருமானை மனதார நம்ம வேண்டிக் கொண்டு அந்த 48 நாள் நம்ம இருக்கலாம். முடியாதவர்கள் அந்த 21 நாள் விரதமும் இருக்கலாம். அதுக்கும் முடியாதவர்கள் என்னங்க பண்ண முடியும்னு கேட்குறீங்களா? ஒன்றும் வேணாங்க. தைப்பூசத்தை அன்னைக்கு ஒரு நாள் கவிச்சு சாப்பிடாம இருந்து சாமியை கும்பிடுங்க. அதுக்கோசம் சாமி நமக்கு என்ன எதுவும் செய்ய மாட்டேன்னு சொல்ல போகிறாரு. அதான் விரதம் இருக்கும் முறையை பற்றி நம்ம பார்க்கலாம். டிசம்பர் 25ஆம் தேதி இன்றைக்கி தாங்க. காலையில் எழுந்துனும் முருகன் கோயிலுக்கு சென்று எந்த கோரிக்கையை நீங்கள் வச்சுருக்கீங்களோ மனசில் விரதம் இருக்கிறதுக்கு அந்த கோரிக்கையை மனதார வேண்டிக் கொள்ளுங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்து பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து நெய்வேத்தியம் வச்சு படைங்க. விரதம் இருக்கிறோமோ அந்த கோரிக்கையை சொல்லி மனசார நம்ம வேண்டிக்கிட்டுங்க. வந்து பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து ஏதோ ஒரு நைவேத்தியங்க, பாலோ இல்லை பேர் என்ன நம்ம சொல்லுவோம்ல பானகம், அது அப்புறம் எனக்கு தெரிஞ்சு வாழைப்பழம் பானகம் பாலே பேசுங்க. இந்தியாவில் நீங்கள் இருக்கிறதுனால நம்ம இதெல்லாம் இருக்குதுங்க, திணை மாவுலாம் இருக்குது, அதை வச்சு கூட கும்பிடலாம். ஸோ என்ன நம்ம கையில் இருக்குதோ அதை வச்சு படைச்சாலே மனதார நம்ம முருகப்பெருமான் எந்த வேண்டியதை நம்ம எடுத்துக்குவாங்க. சில வழிமுறைகளை நம்ம சொல்கிறோம், அவ்வளோதான். கற்கண்டு வச்சு கும்பிடலாம், சர்க்கரை வச்சு கும்பிடலாங்க. ஸோ நைவேத்தியத்தை வச்சு அன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். என்னென்னா இந்த 48 நாள் வந்து விரதம் என்பது வந்து கவுச்சை இருக்கக்கூடாதுங்க. நான்வெஜ்ஜு நம்ம யார் இருக்கோமோ அவங்க கவுச்சி சாப்பிட மாட்டாங்க, சாப்பிடவும் கூடாது. குழந்தைங்களாம் சாப்பிட்றாங்களா, செஞ்சு கொடுக்கலாம், கொள்ளலாம். அப்புறம் ஒய்ஃபு செஞ்சு கொடுக்காம இருந்தால் அது வேலைக்கு ஆகாது. யார் விரதம் இருக்காங்களோ ஸோ அந்த 48 நாளைக்கு நம்ம நான்வெஜ்ஜை தவிர்க்கிறது நல்லது. இல்லையா ஒரு சிலவங்க 21 நாள் இருப்பாங்க, அந்த 21 நாளைக்கு கவிச்சு எடுத்துக்காதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன்னா அந்த 48 நாளையில் ஒரு வேளை சாப்பிடாமல் இருந்து நான் பூஜையை முடிச்சுட்டு தான் சாப்பிடுவேன். ஒரு பொழுது இருந்துட்டு தான் நான் என்னோடய பக்கம் ஒரு பொழுது அந்த 48 நாளைக்கு நான் இருப்பேன். இந்த விரதம் இருக்கக்குள்ளே 48 நாளைக்கு வருகின்ற செவ்வாய்க்கிழமைகளில் என்ன பண்ணுறீங்கன்னா வெத்தலை விளக்கு போடுங்க. ரொம்ப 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 நல்லதுங்க. இது நான் அனுபவித்து என் வாழ்க்கையில் நான் சொல்கிறேன். ஸோ அந்த 48 நாளுக்கு வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் தாராளமாக வெத்தலை தீபம் போட்டு முருகரை வழிபடலாம். நீங்கள் நினச்ச காரியம் கண்டிப்பாக நிறைவேறும். என் அனுபவத்திலிருந்து நான் சொல்கிறது.
ஸோ இந்த மாதிரியும் கடைப்பிடிச்சிட்டு வரலாம். இந்த விரத நாட்களில் நம்ம என்ன பண்ணணும்னா, வீட்டிலேயே விளக்கேற்றி வைத்து முருகனுடைய கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ் போன்ற முருகப்பெருமானுடைய மந்திரத்தை சொல்லி விரதத்தை கடைப்பிடிக்கலாம். முக்கியமாக யாருக்கும் இப்போ வந்து அந்த தமிழ் வந்து வாயில் நுழைய மாட்டுதுன்னாலும் ஒரு யூடியூப்பில் திருக்கவசத்தை போட்டு விடுங்க, திருப்புகழை போட்டு விடுங்க. அது மானு போகும். அது கூடயே நீங்கள் மனசார கண்ணை மூடிக்கிட்டு முருகனை கும்பிட்டுட்டு வந்தீங்கனாலே நமக்கு ஒரு பாசிட்டிவான வைப் வரும். இந்த 48 நாள் விரதம் இருக்கக்குள்ளே நமக்கு பல கஷ்டங்கள் வரும், பல தடைகள் வரும். அதெல்லாம் தாண்டி நம்ம அதை அப்படியே சாமி இருக்காருன்னு அப்படின்னு கும்பிட்டுடுவாங்க. ஆனால் அந்த 48 நாள் இருந்து வெளில வரீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான வளர்ச்சி எதனா ஒரு விதத்தில் கண்டிப்பாக வருங்க, நம்புங்க. சப்போஸ் இந்த 48 நாள்லேயோ இல்லை 21 நாள் விரதம் இருக்கிறீங்க, அந்த நாளில் பெண்களுக்கான மாதவிடாய் வந்துச்சுன்னா ஒன்றும் கஷ்டப்படாதீங்க, ஒன்றும் பதறாதீங்க. நம்ம வீட்டில் குழந்தைங்க இருக்கிறாங்க, வீட்டுக்காரங்க இருக்காங்க இல்லைங்க, அவங்கள விளக்கேற்ற சொல்லுங்கள். அன்றைக்கி நான்வெஜ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. 3 நாள் தலையில் தண்ணி ஊற்றிக்கிட்டு அப்போ வந்து உள்ளே வந்து பண்ணுங்க. அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. போட்டு எதையும் போட்டு குழப்பாதீங்க. மனசு சுத்தமாக இருந்தால் போதும் நமக்கு. முருகப்பெருமானுக்கு நம்ம 48 நாட்கள் விரதம் இருந்தால் நீங்கள் நினைத்த காரியம் வெற்றி அடையும். வாழ்க்கையில் இந்த 48 நாட்கள் முருகப்பெருமானுக்காக ஒதுக்கி மனதார வேண்டி விரதம் இருப்போம். வாழ்க்கையில் இனி மீதி இருக்கும் காலம் முழுவதும் முருகன் நமக்கு உறுதுணையாக இருப்பார் என்ற நம்பிக்கையும், நம்ம வாழ்க்கையை அவர் பார்த்து கொள்வார், குருவாக இருந்து நம்மளை வழி நடத்துவார் என்று நம்ம முன்னேறி செல்வோம். நம்ம வாழ்க்கையில் இனி மீதி இருக்கும் காலம் முழுவதும் முருகனுக்காக நம்ம உறுதுணையாக இருப்போம். நம்ம வாழ்க்கையில் அவர் பார்த்து கொள்வார் என்று, குருவாக இருப்பார் என்று நம்ம நம்பிக்கையோடு இந்த விரதத்தை கடைப்பிடிப்போம். இந்த விரதம் ஒவ்வொரு வருடம் இருப்பது மிக மிக சிறப்பு. அப்படி முடியாதவர்கள் வாழ்க்கையில் அட்லீஸ்ட் ஒரு முறையாவது இருந்து தான் பாருங்களேன். ஓகே மக்களே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நல்லபடியாக நம்ம தைப்பூச விரதத்தை ஆரம்பிப்போம். See you on next video. Om Saravana Bhava.